இங்கே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஆட்டோமேஷனில் ஒரு பார்ட்டாக இப்போ இங்கே சிக்னல் டிரான்ஸ்மிட்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அடுத்தது ஃபெர்டிகேஷன் யூனிட், நம்மளோட ஓன் மெத்தடில் ஃபெர்டிகேஷன் யூனிட்டும் ஸோ அஜிடேட்டரும் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கான ஒர்க் போயிட்டுருக்கு இப்போ. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிகேஷன் யூனிட்டாக நம்ம வச்சுருக்கோம். இது நம்ம பிஸ்டன் பம்பு செட் பண்ணியிருக்கோம், எஃப்ஏ பம்புன்னு சொல்லுவாங்க. இதை செட் பண்ணியிருக்கோம். ஏன் இந்த ஹெச்பிபி பம்பு நம்ம செட் பண்ணுறோம் அப்படின்னா, நார்மலாக ஃபெர்டிகேஷன் யூனிட்டுக்கு எல்லாரும் சென்ட்ரிஃபியூகல் பம்பு போவாங்க. சென்ட்ரிஃபியூகல் பம்பில் ஸ்லிப் இருக்கும் அங்கே. ஸோ நமக்கு ப்ரெஷர் அதிகமாக கொடுக்குறோம், நமக்கு பைப் லைனில் ப்ரெஷர் அதிகமாக இருந்துச்சுன்னா இங்கேருந்து போகிற இன்புட் நம்ம ப்ரெசைஸாக கொடுக்க முடியாது. பட் ஆனால் இந்த பிஸ்டன் பம்பில் நமக்கு எவ்வளோ வேணும், பர் மினிட்டுக்கு 2 லிட்டர்ஸ் போகணுமா, 1 லிட்டர் போகணுமா, 10 லிட்டர் போகணுமான்னு ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது பர்ஃபெக்டாக போகும் இந்த பம்பில் ஸ்லிப் இல்லாமல். அதுக்காக நம்ம இதை நம்ம பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். நார்மலாக வேறு எந்த ஆட்டோமேஷன்லேயும் இந்த மாதிரி பிஸ்டன் பம்பை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இங்கே வந்து ஸ்டாண்ட் அடிச்சிருக்கோம். இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிகேஷன் பம்பும் அடுத்தது அஜிடேட்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அஜிடேட்டர் ரிங் ப்ளோயர் யூஸ் பண்ணுறோம். அந்த ரிங் ப்ளோயரை வந்து நம்ம அஜிடேட்டராக யூஸ் பண்ணுறோம். எல்லாமே நமக்கு ஏன்னா ப்ராப்பராக மிக்ஸ் ஆகியே இருக்கணும். ஒரு பஞ்சகாவியா ஆகட்டும், ஜீவாமிர்தம் ஆகட்டும், அடியில் லைட்டாக செட்டில் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால ஃபெர்டிகேஷன் நடக்கும்போது அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்காக நம்ம ஒரு சின்ன அஜிடேட்டர் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது இங்கே போஸ்ட்டுக்கு மண் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது எதுக்காக போஸ்ட்னா சிக்னல் டிரான்ஸ்மிட்டிங் அண்ட் ரிசீவிங்காக. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 ஃபீட்டுக்கு போஸ்ட் வைக்க போகிறோம். அந்த எதுக்கு ரொம்ப ஹைட்டாக வைக்கிறோம்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நமக்கு ட்ராவல் பண்ணும் அந்த சிக்னல்ஸ். ஏன்னா நம்மளோட ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கேட்டர்டாக இருக்கும். இங்கேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் தாண்டி இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தாண்டி இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம ஆட்டோமேஷன் போகிறோம் அப்படின்னா டிரான்ஸ்மிட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம போஸ்ட்டை ரொம்ப கொஞ்சம் ஹைட் பண்ணி வைக்கிறோம். அதுக்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வால்வ், இது எல்லாமே சொலினாய்டு வால்வு. ஸோ இது வந்து எல்லாமே டிசி வால்வ்ஸு. இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ஒவ்வொரு வயலுக்கும் அந்த ட்ரீஸை பிளான் பண்ணி எத்தனை ட்ரீஸ் இருக்குது, அதில் எவ்வளோ லிட்டர்ஸ் தண்ணி போகணும், ஸோ நம்ம மோட்டரோட பம்பிங் கெப்பாசிட்டி, இந்த டிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிட்டு இந்த தோப்புக்கு மட்டும் 4 வால்வு வச்சுருக்கோம். இதுக்கு பவர் கொடுக்கறதுக்காக இந்த சோலார் பேனல் அண்ட் இது வந்து சிக்னல் ரிசீவர். இந்த சிக்னல் ரிசீவர்லேருந்து தான் நமக்கு அந்த எந்த வால்வ் ஓப்பன் ஆகும், என்ன டைமிங்கில் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறது மாஸ்டர் கண்ட்ரோல்லேருந்து நமக்கு இங்கே சிக்னல் வரும். ஸோ அந்த சிக்னலை பேஸ் பண்ணி நமக்கு இந்த வால்வ் எல்லாமே ஆப்ரேட் ஆகும். இந்த பேனல் பார்த்தீங்கன்னா நமக்கு டிசி கரண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். இதுக்குள்ளே ஒரு சின்ன பேட்டரி இருக்கும் அண்ட் ஒரு ரிசீவர் இருக்கும். அந்த ரிசீவர் சிக்னலை ரிசீவ் பண்ணும். அந்த பேட்டரி பவர் பண்ணி இந்த போர்டு அந்த வால்வ்ஸ் எல்லாமே ஆப்ரேட் பண்ணுறது அந்த பேட்டரி தான் ஆப்ரேட் பண்ணும்.